ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இது 8th video Geographyல நம்ம வந்து பார்க்குறோங்க. ஸோ Geographyல Earthquake, ஸோ அந்த டாபிக் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான டாபிக், கொஷின்ஸ் ஏரியாவாக இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நிலநடுக்கம் இல்லை நில அதிர்வு, ஸோ இதை பற்றி நம்ம வந்து படிப்போம். மெயினாக அது Geographyல கவர் ஆகும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேயும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ Earthquake அப்படிங்கிறது introduction. So earthquakes are the result of sudden movement along the faults within the earth. அதாவது எர்த்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஃபால்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ஃபால்ஸ் அப்படின்னா இப்படி ஒரு நிலம் போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல டக்குன்னு ஒரு கிராக் விழுந்து இப்படி ஒரு நிலம் போகும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து ஃபால்ட்டு. ஸோ இந்த ஃபால்ட்டில் ஒரு சடன் மூவ்மெண்ட் ஏற்படும் போது இது ரெண்டும் தனித்தனியாக வந்து ஃபார்ம் ஆயிருங்க. ஸோ இதுதான் வந்து Earthquake அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சடன் மூவ்மெண்ட், அவ்வளோதான். The movement releases stored up elastic strain energy. அதாவது seismic waves மூலமாக வந்து, அதாவது நில அதிர்வு அலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த அதிர்வலைகள் வந்து உருவாகி என்ன பண்ணுது அப்படின்னா இது வந்து பாஸ் ஆகுது. எது வழியாக? கிரவுண்டு சர்ஃபேஸ், எர்த்தோட அடிப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிரவுண்டு சர்ஃபேஸ் மூலமாக பாஸ் ஆகி கிராக் வந்து ஃபார்ம் பண்ணுது. ஸோ மெயினாக இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது seismic waves அப்படிங்கிற அந்த டேர்ம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Earthquake அப்படின்னாலே seismic waves தான் வந்து காரணம். ஓகே, அடுத்து earth movements அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா the lithosphere is broken into a number of plates known as lithospheric plates. ஆக்சுவலாக வந்து இந்த லித்தோஸ்பியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து லேண்டை பற்றி நம்ம பார்க்கும்போது லித்தோஸ்பியர் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ லித்தோஸ்பியர் அப்படின்னா லேண்டு. இந்த லித்தோஸ்பியர் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை பிளேட்டாக லித்தோஸ்பியரிக் பிளேட்ஸாக வந்து டிவைட் ஆயிருக்கு. ஸோ தட்டுகளாக வந்து பகுத்துருக்குறாங்க. ஸோ டிவைட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஈச் பிளேட்டு, அதில் oceanic plate and continental plate. ஓஷனிக்காக இருந்தாலும் சரி கான்டினென்டல் இருந்தாலும் சரி moves independently over the asthenosphere. இப்போ நான் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த நிறைய பிளேட்ஸாக வந்து டிவைட் ஆகிருக்குங்க. ஸோ இது வந்து ஓஷனில் இருக்கக்கூடிய அடித்தகடு வந்து ஓஷனிக் தகடு, ஓஷனிக் பிளேட். அதே கான்டினென்ட்டில் இருக்கக்கூடிய தகடு வந்து கான்டினென்டல் பிளேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கான்டினென்டல்னா நம்ம அந்த நிலத்தில் இருக்கக்கூடியது, பூமியில் நம்ம வாழக்கூடிய இடத்துக்கு கீழே, இப்போ நீங்கள் உட்காந்துருக்கிறீங்களா, இது கீழே இருக்கக்கூடிய தரை. ஸோ இது கீழே ஒரு பிளேட் மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து கான்டினென்டல். இதே கடலுக்கு இறங்குனீங்க, கடலில் போனீங்க அப்படின்னா கடலில் இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடியது ஓஷனிக் பிளேட். ஸோ இந்த பிளேட் எல்லாமே வந்து இது எந்த பிளேட்டாக இருந்தாலும் சரி அவங்க வந்து இண்டிபெண்ட்டாக மூவ் ஆவாங்களாமா. அந்த மூவ் ஆகக்கூடிய அந்த லேயர் வந்து ஆஸ்தனோஸ்பியர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஆஸ்தனோஸ்பியரில் தான் வந்து பூமி தகடுகள் எல்லாமே வந்து ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும், கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருக்கும். ஓகே, அடுத்து the movement of the earth's lithospheric plates is termed as tectonic movement. இந்த வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெக்டானிக் மூவ்மெண்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த பிளேட் மூவ் ஆகிறது தான் நம்ம வந்து டெக்டானிக் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். The movement of these plates causes changes on the surface of the earth. So இந்த மூவ்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து சர்ஃபேஸ், எர்த் சர்ஃபேஸில் சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும். ஓகே, அடுத்து Endogenic forces sometimes produce sudden movements. மெயினாக எர்த்குவேக் அப்படின்னாலே வந்து எண்டோஜெனிக் ஃபோர்ஸஸ், எக்ஸோஜெனிக் ஃபோர்ஸஸ் வந்து சொல்லி ரெண்டாக பிரிப்போம். மெயினாக எர்த்குவேக்கில் படிக்கிறது வந்து எண்டோஜெனிக் ஃபோர்ஸஸ் அப்படின்னு படிப்போம். ஏன் அப்படின்னா இது பூமிக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். ஸோ அதனால் ஃபார்ம் ஆகுது. ஸோ எண்டோ அப்படின்னா உள்ள, நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம். எக்ஸோ அப்படின்னா வெளியே. ஸோ எர்த்குவேக்கு எக்ஸோக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ எர்த்குவேக் வந்து உள்ளேருந்து ஃபார்ம் ஆகுது, வேவ்ஸ் எல்லாமே உள்ளேருந்து சர்ஃபேஸ்க்குள்ளேருந்து வரதுனால இது வந்து ஒரு எண்டோஜெனிக் ஃபோர்ஸ் மூலமாக வந்து வருது. Sometime produce due to sudden movements. Okay, இப்போ sudden movements like earthquake and volcanoes cause mass destruction over the surface of the earth. மெயினாக டிஸ்ட்ரக்ஷன் வந்து அழிவு வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து எர்த்குவேக்கை பற்றி வந்து பார்த்துடலாம். The point where these vibrations originate. So earthquake வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ நில அதிர்வு வருது அப்படின்னா அது வந்து ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கும்ல ஒரு புள்ளி. ஸோ அந்த மையப்புள்ளி, ஸோ அதான் வந்து ஃபோக்கஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபோக்கஸ் ஆஃப் the earthquake அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த ஸ்டார்ட் ஆகிற வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆரிஜினேட் ஆகிற பாயிண்ட். அடுத்து the point of the earth surface directly above the focus. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் அந்த நிலத்தோட உட்பகுதியிலேருந்து ஒரு அதிர்வு வருது. ஸோ இதுதான் அப்போ வந்து ஃபோக்கஸ். ஸோ இந்த ஃபோக்கஸுக்கு மேல் பகுதி, மேல் உள்ள பகுதி டேரெக்டாக இதை வந்து எபி சென்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எபி சென்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இங்கே ஏற்பட்ட அதிர்வு வந்து டேரெக்டாக இப்படி தான் மேலே பார்க்க போயிட்டு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லா இடத்துக்கும் வந்து போகும். ஸோ அதனால் எபி சென்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இது வந்து மெயின். அடுத்து from the focus the earthquake vibrations travel different directions. So ஃபோக்கஸ்லேருந்து பிரிஞ்சு எபி சென்டரை தொட்டுட்டு டிஃப்ரெண்ட் டேரக்ஷன்ஸ் வந்து இது வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ அப்படின்னா தான் எல்லா பக்கமும் வந்து அதிர்வுகள் வந்து ஈக்குவலாக ஏற்படுத்த முடியும். So from focus earthquake vibrations travel in different directions in the form of seismic waves. So இருக்கிறதுலே வந்து வேவ்ஸ் தான் வந்து டக்குன்னு வந்து போகும். ஸோ சைஸ்மிக் வேவ்ஸாக வந்து போகுது எல்லா இடத்துக்கும். அடுத்து the earthquake waves are recorded by an instrument. Main இது எர்த்குவாக் வேவ்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய கருவி. ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன அப்படின்னா சைஸ்மோகிராஃப் அப்படின்னு சொல்கிறோம். சைஸ்மோகிராஃப் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். Okay, there are three types of earthquake waves வந்து இருக்குங்க. ஸோ ஒன்று P waves, S waves, L waves. So இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ PLS. ஒன்று பி வேவ்ஸை லாங்கிடியூனல் வேவ்ஸ், அதோட இன்னொரு பேரும் வந்து கொடுத்துருக்கேன். So P waves are also known as longitudinal waves. மேட்ச்சில் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பிஒக்யூஸ். இது வந்து டேரெக்டாக ஸ்டேட்மெண்ட்டில் கூட கேட்டிருக்காங்க. எஸ் வேவ்ஸ் வந்து டிரான்ஸ்வர்ஸ் வேவ்ஸு, எல் வேவ்ஸ் வந்து சர்ஃபேஸ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நீங்கள் நிறைய பேர் வந்து குழப்புவீங்க. ஸோ எல் வேவ்ஸை லாங்கிடியூனலில் போடுவீங்க, எஸ்ஸை சர்ஃபேஸ்னு போடுவீங்க. ஸோ என்ன அப்படின்னா ஷார்ட்கட் வச்சுருவீங்க இனிஷியல். அப்படி வைக்காதீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து படிச்சு தான் ஆகணும். அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் அப்புறம் எஸ் எஸ் எல் எல்லாம் இருக்கும், பீனா டிரான்ஸ்வர்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சிடக்கூடாது. ஓகேவா? வந்து பி அப்படின்னா லாங்கிடியூனல் வேவ்ஸ், ஓகே. எஸ் அப்படின்னா டிரான்ஸ்வர்ஸ், அதே எல் அப்படின்னா சர்ஃபேஸ். ஸோ இப்படி லோயர் சர்ஃபேஸ், எல்லுனா லோ, ஸோ லோயர் சர்ஃபேஸ் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மிச்சதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து படிச்சிடலாம். ஸோ பி சர்ஃபேஸ் மட்டும் எல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எஸ் வந்து டிரான்ஸ்வர்ஸ், அடுத்து பி வந்து லாங்கிடியூனல். ஓகே, அடுத்து the magnitude of an earthquake is measured by. இப்போது இதில் தான் ரொம்ப முக்கியம். அதாவது சைஸ்மிக் வேவ்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறது. ஸோ எர்த்குவாக் வேவ்ஸை ரெக்கார்ட் பண்ணுறது சைஸ்மோகிராஃப். அதே எர்த்குவாக்கோட மேக்னிடியூட் சொல்கிறாங்கல்ல, ஸோ 6.7 நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது நியூஸ்லாம் வாசிப்பாங்க. ஸோ 4.5, 3.2. ஸோ இதை மெஷர் பண்ணுறது ரிக்டர் அளவுகோல் அப்படின்னு சொல்லுவோம். ரிக்டர் ஸ்கேலில் தான் வந்து ரிக்டர் ஸ்கேலில் மெஷர் பண்ணுவோம். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து நியூஸில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வரணும். ஓகே, ரிக்டர் வந்து அளவு சொல்கிறாங்களா, இது வந்து ரிக்டர் ஸ்கேலில் வந்து அளவுகோலில் வந்து மெஷர் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அந்த வேவ்ஸை வந்து சைஸ்மோகிராஃபில் மெஷர் பண்ணியிருக்காங்க. எர்த்குவாக்கோட பாயிண்ட் வந்து ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சைஸ்மிக் வேவ்ஸ் உருவாகிற பாயிண்ட்டு இதிலிருந்து டேரெக்டாக அந்த ஃபோக்கஸுக்கு மேலே உள்ளது எபிசென்டர்னு சொல்லுவோம். இங்கேருந்து தான் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஓகே, அடுத்து the numbers of on the scale is range from 0 to 9. அதாவது இந்த ஸ்கேலில் நம்பர்ஸ் வந்து 0 to 9 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. எந்த ஸ்கேலில், எந்த அளவுகோலில், ரிக்டர் ஸ்கேலில். அடுத்து 7.0 on Richter scale is classified as major earthquake. So எப்போ ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் அப்படின்னு நம்ம கிளாஸிஃபை பண்ணுவோம் அப்படின்னா 7.0 ரிக்டர் ஸ்கேலில் வந்து 7.0 இருந்துச்சு அப்படின்னா. ஓகே, அடுத்து காசஸ் ஆஃப் எர்த்குவாக்கில் நான் வந்து கொடுத்துருக்கேன். காசஸ் ரெண்டு கொடுத்துருக்கேன். So sudden shifting of land mass. ஒன்று, இப்படி இருக்கக்கூடிய லேண்ட் மாஸ் வந்து சடனாக ஷிஃப்ட் ஆகிரும். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்படி மேலே பார்க்க வந்து ஷிஃப்ட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து sudden shifting of land mass ஒன்று. அடுத்து வல்கனிக் ஆக்டிவிட்டி, மெயினாக வல்கனிக் ஆக்டிவிட்டி. ஸோ வல்கனோஸ் இருக்கும். ஸோ வல்கனோஸை பற்றி நம்ம வந்து படிப்போம். வல்கனோஸ்லேருந்து வரக்கூடிய ஆக்டிவிட்டினால வந்து கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகி, ஸோ அந்த இடத்துல வைப்ரேஷன் ஆகி எர்த்குவேக் வந்து ஃபார்ம் ஆகும். ஓகே, அடுத்து இது ரெண்டும் வந்து கொஞ்சம் மேஜர் காசஸ், அதனால் கொடுத்துருக்கேன். அடுத்து எஃபெக்ட்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று வைப்ரேஷன் நடக்கும். ஸோ நில அதிர்வுகள் வந்து நடக்கும். அடுத்து falling of building, so building வந்து ஃபால் ஆயிரும். அடுத்து ஃபயர். ஸோ மெயினாக ஃபயர் வந்து கேட்ச் ஆகும். ஸோ வந்து எர்த்குவேக்னால சில எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் பில்டிங் கீழே உள்ளது. ஸோ அப்படின்னால ஃபயர் வந்து காசு ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுனாமி. ஸோ மெயினாக சுனாமி வந்து வருங்க. So quite common along the coast of Japan. இந்த இடத்துல கொஞ்சம் குவைட் காமனாகவே இருக்கும், வந்து அடிக்கடி வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதர் ரீஜன்ஸ் இந்த பசிபிக் ஓஷன், மெயினாக பசிபிக் ஓஷனில் வந்து இது வந்து வரும். ஸோ என்ன எது வந்து வரும்? ஸோ எர்த்குவேக் வரும். எர்த்குவேக் வந்துனாலும் சுனாமியும் சேர்ந்து வந்து வந்துடும். ஸோ சுனாமினால் எர்த்குவேக்கும் வரும். ஸோ எப்படி ரெண்டாவும் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. மெயினாக அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, மெயினாக வந்து இந்த பசிபிக் ரீஜன், இந்த ஜப்பான் அந்த ஏரியாலலாம் வந்து சுனாமி அடிக்கடி வந்துட்டு இருக்கும். ஸோ சுனாமி வர்றதுனால எர்த்குவேக்கும் வந்து வந்துடும். ஸோ அதனால தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சுனாமி ஏன் வருது அப்படின்னா, ஸோ அந்த ஏரியாவில் வந்து நிறைய வல்கனோஸ் இருக்குது. ஸோ வல்கனோஸ் பற்றி படிக்கும்போது நம்ம வந்து பார்ப்போம். கடலுக்கிட்ட வந்து அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆல்ரெடி படிச்சிருக்கிறவங்க உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் வரிசையாக வந்து எரிமலைகள் இருக்குது. அந்த எரிமலைகள்னால கடலுக்குள்ளே வந்து சுனாமி வந்து ஏற்படும். அந்த சுனாமி வந்து நிலத்துக்கு வரும்போது எர்த்குவேக் வந்து வருது. இதெல்லாமே ஒரு ரொட்டேஷன். நம்ம வந்து வல்கனோஸ் பற்றி படிக்கும்போது அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் பற்றி பார்ப்போம். இப்போ அதான் வந்து பசிபிக் ஓஷன் அந்த ஏரியாலலாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து சுனாமி வந்து வரும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க இங்கே. ஓகே, முடிஞ்சதுங்க. ஸோ இதுதான் வந்து எஃபெக்ட், இதுதான் வந்து நடக்கும். மெயினாக வந்து லாஸ் நடக்கும். ஸோ ஃபினான்ஷியல் லாஸ் இதெல்லாம் வந்து நார்மலாக நமக்கு தெரியும். ஸோ வந்து பில்டிங் லாஸ் ஆகும், வந்து லைஃப் ஃபுட்டு, கிளாத், ஷெல்டர் இந்த விஷயங்கள்லாம் வந்து போகும். காஸ்ட் ஆஃப் லிவிங் இதெல்லாம் வந்து இருக்காது, அந்த மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் எஃபெக்ட்ஸ். அடுத்து on 26th December 2004 tsunami in the Indian Ocean swept away coastal areas of Indonesia, India, Sri Lanka, Thailand. So நமக்கு தெரியும், மறக்க மாட்டோம். ஸோ டிசம்பர் 2004 சுனாமி நம்ம வந்து அப்படி சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரும். சென்னையில் இருந்த பீப்புள் நிறைய வந்து அஃபெக்ட் ஆனாங்க. ஸோ சுனாமி இது வந்து இந்தியாவில் சென்னையிலன்னு இல்லை, நிறைய சென்னையில் சுற்றி அந்த கோஸ்டல் ஏரியா அப்படியே அந்த லைன் ஃபுல்லாகவே அஃபெக்ட் ஆனாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க. ஸோ ஏரியாஸ் ஆஃப் இந்தோனேஷியா கொடுத்துருக்காங்க, ஸ்ரீலங்காலையும் சொல்லியிருக்காங்க, தாய்லாந்துலேயும் சொல்லியிருக்காங்க. இந்த சுனாமி 2004 டிசம்பரில் வந்து சுனாமி வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ எப்போ அப்படின்னா 26 டிசம்பர். ஓகே, அடுத்து distribution of earthquakes. So distribution அப்படின்னா சர்க்கம் பசிபிக் ஏரியாஸில் வந்து இருக்கும். இந்த எர்த் குவேக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ப்ரிவாலண்ட்டாக அடிக்கடி வரக்கூடியது, டிஸ்ட்ரிபியூட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சர்க்கம் பசிபிக் ஏரியா மெயினாக இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற ஏரியா தான் இந்த சர்க்கம் பசிபிக் ஏரியா. ஸோ இதில் 68% ஆஃப் எர்த் குவேக் வந்து அக்வயர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 68% வந்து இங்கே தான் வருமா. ஸோ ஏன் அப்படிங்கிறது அது அந்த எரிமலைகள் அதிகமாக இருக்கும், ஸோ சுனாமி வரும். ஸோ இதனால் அடுத்து மெடிட்டரேனியன் ஹிமாலயன் பெல்ட்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. So Mediterranean Himalayan belt. So இதில் 31% எர்த் குவேக் வந்து அக்வயர் ஆகுது. அடுத்து நார்த் ஆஃப்ரிக்காலையும் ரிஃப்ட் வேலி ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம். So North Africa and Rift Valley. So இந்த ஏரியாவில் ஆஃப் ரெட் சீயும் டெட் சீயும். ஸோ இந்த ரெண்டு இடங்கள் ரெட் சி டெட் சி, அதே மாதிரி இந்த North Africa Rift Valley. So இந்த ஏரியாலனா ஒரு percentage of earthquake. So 1% of earthquake வந்து அக்வயர் ஆகுது. அடுத்து in India the Himalayan region and Ganga Brahmaputra valley are prone to earthquake. So இது வந்து எர்த்குவேக் ப்ரோன் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து படிப்பீங்க. இது வந்து ஜாகிரஃபியில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. உங்களுக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் மெயினாக வந்து வந்துடும் எர்த்குவேக் ப்ரோன் ஏரியா. அப்புறம் எல்லா விஷயங்களும் சுனாமின்னு எடுத்தோம்னா சுனாமி ப்ரோன் ஏரியா வரும். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல ஆபத்துகள் வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் இந்தியாவில் சொல்லியிருக்காங்கங்க ஹிமாலயன் ரீஜனும் கங்கா பிரம்மபுத்திரா ரீஜனும். அந்த பாயிண்ட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அது கங்கா பிரம்மபுத்திரா வேலிலையும் ஹிமாலயன் ரீஜன்லையும் வந்து எர்த்குவேக் அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிவியர் எர்த்குவேக்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். சில நேரம் வந்து கேட்டு இயர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை எந்த இடம்னு கேட்பாங்க. ஸோ உத்தர்காசியில் 1991 வந்து சிவியரான ஒரு எர்த்குவேக் வந்து வந்திருக்குங்க. அடுத்து சமௌலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 1999 வந்து ஒரு பெரிய எர்த்குவேக் வந்து வந்திருக்கும். அடுத்து கொய்னா. ஸோ கொய்னாவில் 1967 வந்து ஒரு எர்த்குவேக் வந்து வந்திருக்கும். அடுத்து 1993 லத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாமே மேஜர் எர்த்குவேக். ஸோ எர்த்குவேக் பற்றி இவ்வளோ தாங்க கேட்பாங்க. முடிஞ்சது, நான் எல்லாமே வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வியூஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஓகேங்க, நிறைய பேருக்கு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வியூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து போக மாட்டேங்குது எதிர்பார்த்த அளவுக்கு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டாப் 50 வந்து பார்த்த டாப் 50 பிளான்னு போட்டோம். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்துருந்தீங்க. ஸோ அவங்க கூட வந்து வரிசையாக இப்போ வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறது இல்லை. ஸோ என்ன ரீசன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வந்து சேர்த்து வச்சுட்ருக்கீங்க. ஸோ பார்க்காம அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்துருங்க. அது வந்து வீடியோஸ்லாம் வந்து சேர்ந்துடும். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், பார்க்கலாம்.